தம்ப்நெயில் பிக்சர்ல முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த ஒரு பார்வை ஒன்று இருக்குல்ல, ரயான் வந்து அந்த வில்லன் மாதிரி எப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த ஒரு சைட் வியூ பார்வை ஒன்று இருக்குல்ல தம்ப்நெயில்ல, இத வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து தலைவரோட அந்த பேட்ட படத்தோட அந்த சீனை போட்டுட்டு முத்துக்குமரன் அவர்கள் இந்த பார்த்த விடயத்தை வந்து போட்டிருந்தாங்க. அதுவும் பிஜிஎம் போட்டு கொண்டாடுறாங்க, வெறித்தனமா இருந்துச்சு. ஸோ ஆரம்பத்தில இருந்தே நான் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த சீசன்ல இதற்கு முதல் சீசன் டைட்டில் வின் பண்ண நபர்களோட ரசிகர்கள் ஆர்மி பேச்சஸ், அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவோட மும்மூர்த்தி என்று அழைக்கப்படுகின்ற தலைவர், தளபதி, தல, தல தளபதி இவங்களும் வந்து அவங்களுடைய பேச்சஸ்ல ஆரம்பத்துல இருந்து, அதை பத்தி நான் பல தடவை நான் சொல்லியிருப்பேன், ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முதல்ல இந்த விடயங்களை நான் பேச ஆரம்பிச்சுட்டேன் வித் ப்ரூவோட. சரி, அப்படி மும்மூர்த்திகள், தமிழ் சினிமாவின் மும்மூர்த்திகள் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற தலைவர், தல, தளபதி இவங்களுடைய ஃபேன் பேஜஸை வந்து முத்துக்குமரன் அவர்களை ரசித்தார்கள், கொண்டாடினார்கள். காரணம் என்ன அப்படின்னா, எப்படி ஒரு டைம் வந்து தலைவர், தல, தளபதி ஆரம்ப காலகட்டத்தில் இளைஞர்களா அவங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கக்குள்ள எப்படிப்பட்ட போராட்டங்கள், எப்படிப்பட்ட அவங்களுடைய உழைப்புகளை கொடுத்தாங்களோ அதே நிலைமையில தான் முத்துக்குமரன் அவர்களை ஒட்டுமொத்த மக்களும் பார்க்குறாங்க. அப்ப அதனால முத்துக்குமரனோட வலி, அவருடைய உழைப்பு, அவருடைய ஆசைகள், அவருடைய திறமை அனைத்துமே வந்து மக்களோட ஈஸியா கனெக்ட் ஆகுது. அப்ப ஈஸியா கனெக்ட் ஆன உடனே முத்துக்குமரன்ல ஒவ்வொருத்தரும் கண்ணாடியை பார்க்கக்குள்ள இல்ல முத்துக்குமரனை பார்க்கக்குள்ள அவங்களோட முகத்தை முத்துல பாக்குறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை முத்துல பாக்குறாங்க. அதனால முத்து என் வீட்டு பிள்ளைன்னு கொண்டாடுறாங்க. இதுதான் நடக்குது தமிழ் பிக் பாஸ்ல. தமிழ்நாட்டு மக்கள் இதுவரைக்கும் ஏழு சீசன் முடிஞ்சிருக்கு. அதுல வெற்றி பெற்ற எந்த நபருக்குமே எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு கொண்டாடல. கிட்டத்தட்ட நாலு பாடல் நேத்து பார்த்தேன். அதுவும் வந்து சாதாரண நபர்கள், ஒரு இன்ஃபுளுசர்ஸோ இல்ல ஒரு லிரிக்ஸை வந்து அதே தொழிலா வச்சிருக்கிறவங்களோ இல்ல நம்மள மாதிரியான சாதாரண மக்கள் வந்து முத்துக்குமரன் அவர்களுக்காக பாடல் பாடி அதை வளர்ந்து வருகின்ற இளைஞர்கள், இப்ப கல்லூரி படிப்பவர்கள், காலேஜில் படிப்பவர்கள், ஸ்கூல் படிக்கிற இளைஞர்கள் வந்து மியூசிக் போட்டு வரிகள் எழுதி அது ஒரு பாடலா வந்து வெளியிட்டிருக்காங்க. லட்சக்கணக்கான வியூ வந்து போயிருக்கு, பல பேர் ஷேர் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அதுல ஒரு பாடல் வந்து காரைக்குடி முத்துக்குமரா அப்படின்ற மாதிரியான ஒரு பாடல். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்ல ஃபார் the first time Muthukumaran அவர்களுக்கு மட்டும்தான் நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லாம உலகெங்கும் இருக்கின்ற தமிழ் மக்கள் மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸுக்கு கொமனா இருக்கு பாக்குற ரசிக்கிற மொழி தாண்டி பாக்குற மக்கள் ஒரு நபரை கொண்டாடுவது அப்படின்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அந்த அளவுக்கு முத்துக்குமரன் அவருடைய உழைப்பு, உழைப்பாளி முத்துக்குமரனை அத்தனை பேரும் கொண்டாடுறாங்க அப்படி என்பதான் இதற்கு சான்று. ஸோ இதுக்கே எப்படின்னா முத்துவோட வெற்றி எப்படி இந்த உலகம் கொண்டாடும் அப்படி என்பதை பார்க்க இன்னும் ரெண்டு கிழமைகள் காத்திருக்க வேண்டியிருக்கு. ஸோ இது வந்து நேற்று நைட்டு ஃபுல்லாகவே பல நாடுகளில் முத்துவோட பேர் ட்ரெண்டிங், முத்துவோட பாடல்கள் ட்ரெண்டிங், முத்துவை பற்றி பல பேர் பேசினபடி எங்களுக்கு ட்ரெண்டிங் ஆச்சு. சந்தோஷமா இருக்கு. முத்துக்குமரனிடம் பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆஹ் அதிகார பலம் இல்லாம இருக்கலாம், செலிபிரிட்டி பலம் இல்லாம இருக்கலாம், ஆனா அவருடைய குணம் இருந்துச்சு. அந்த குணத்துக்கு தான் இத்தனை கோடி மக்கள் முத்து முத்துன்னு கொண்டாடுறாங்க. சிறப்பிலும் சிறப்பு. ஆஹ் அடுத்த அப்டேட் இன்னொரு ஒன் ஹவர்ல சொல்றேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.